பொருள் கடுமையான புழக்கத்தில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இந்த கைப்பற்றப்பட்டது அதை திமுக நிர்வாகி இன்றைக்கு அவர் மேல் வழக்கு தொடுக்கப்பட்டு திமுகவில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் அதை கண்டித்து எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடி ராணை தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடந்தது கோவை மாவட்டத்தில் கலெக்டர் அலுவலகம் முன்பாக செஞ்சொலி சங்கத்திலே மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் மகளிர் தலைமையிலே எங்களது மாணவரணி பாசறை அருமை தம்பி எல்லாம் சேர்ந்து சிறப்பான முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள் இதில் நாங்கள் எல்லாம் மாவட்ட கழக செயலாளர்கள் சட்டமன்ற கொண்டோம் பொதுமக்களும் கழகத் முறையில் கலந்து கொண்டார்கள் எங்களது எதிர்கட்சி தலைவர் எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்தில் காவல்துறை மாநிலத்தில் ரெண்டரை மணி நேரம் பேசினார் இந்த கஞ்சாவை கட்டுப்படுத்த வேண்டும் போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அப்பொழுது நடவடிக்கை எடுத்து தடுத்திருந்தால் இது அப்பவே பிடிச்சி இன்னும் வந்து மாணவர்கள் கெட்டு போவதற்கு தடுத்து கெட்டு போவது இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் மிக மோசமான சூழ்நிலையில் இன்னைக்கு பிடிக்கப்பட்ட டெய்லி பிடிக்கிறாங்க மதிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி முன்னூறு கோடி நானூறு கோடி என்று மிகப்பெரிய அளவில் இருக்குது இன்னைக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் தொடர்பு இருக்குது இந்தியாவும் பரவி இருக்குது யார் தமிழ்நாட்டுக்காக ஆகவே எங்களது பொதுச் செயலாளர் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கும் பொழுது அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இன்றைக்கு சட்ட ஒழுங்கு சரியாக இருந்தது போதை போல் கட்டுப்படுத்தப்பட்டது அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சிறப்பான ஆட்சி இருந்தது இன்றைக்கு திமுக ஆட்சி வந்து இப்படி மோசமான சூழ்நிலை இருக்கிறது உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக இந்த திமுக அரசு உடனடியாக அதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் ஆகவே இன்றைக்கு பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் இந்த மூன்று வருடங்களாக எந்த திட்டமே திமுக அரசு செய்யலை இன்றைக்கு எடப்பாடி எப்பொழுது முதலமைச்சர் வருவார் என்று எங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நாடாளுமன்றத்திலும் அவருடைய தலைமையிலே எங்கள் கூட்டணி நாற்பது மேலும் குறிப்பாக இந்த போதை பொருளை உடனடியாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு திமுக ஆர்ப்பாட்டம் எங்கள் பொதுச்சியார் எடப்பாடியார் ஆணையின்படி ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை தமிழ்நாட்டுடைய பிரச்சனை தமிழ்நாட்டுடைய மக்களுடைய பிரச்சனையை தட்டி கேட்கக்கூடிய ஒரே இயக்கமாக திமுக மட்டும்தான் இருக்கிறது கண்டிப்பாக உடனடியாக நடவடிக்கை திமுக அரசு எடுக்க வேண்டும் நன்றி